2002 நீ எங்கே இருந்த? தாத்தா காலையில் சாப்பிட்டதே ஞாபகம் இருக்க மாட்டேங்குது. ரஞ்சிதமே ரஞ்சிதமே உதடு வலிக்க கொஞ்சணுமேனு உதடு வலிக்க வலிக்க கொஞ்சிட்டு முட்டி வலிக்க எல்லா வேலையும் செஞ்சுட்டு, இங்கே பார் இந்த கால் இருக்குல்ல, இந்த கால் தடம் கீழே பதியணும். வானத்திலேயே உலாத்திக்கிட்டு வான தூதர்களாக இருந்துக்கிட்டு எதுக்காக கூட்டிருக்கீங்க பிக் பாஸ் தடவைன்னு? எடப்பாடி ஐயா சப்போர்ட் பண்ணுறாரு. சரி, ஏன் இவங்களும் எல்லாமே சப்போர்ட் பண்ணுற மாதிரி தான் விஜய் கட்சியும். ஏன்னா அவர் இப்போ ஆளுங்க மத்திய அரசு, நடுவண் அரசு, நம்ம ஒன்றிய அரசால் இறக்கி விடப்பட்டவர்னு இப்போ தான் எனக்கு தெளிவாக தெரியுது. பிஜேபி ஆதரிக்கிற கூட்டணியில் இருக்கிற அனைத்தும் பாசிச சக்திகள் தமிழ்நாட்டுக்கு உதவாது. அந்த விதத்தில் நான் ஆளுங்கட்சியை வேறு வழி இல்லை. டிஎம்கே தான் மறுபடியும் வரும், ஆணித்தரமாக வரும். நானே விழுந்து வேலை செஞ்சாலும் செய்வேன். இத்தனை காலம் எதிர்த்தவன், இப்போ வேறு எனக்கு வழி இல்லை.
பிரச்சாரம் எங்க சார் செய்வீங்க?
எங்கேயும் செய்வேன், இதுவே என் பிரச்சாரம் தான். எங்கேயும் செய்வேன். நான் என்னோடய போராட்டம், என்னோடய பிரச்சாரம் எல்லாம் கால் பதியும். விஜய் மாதிரி வானத்திலேயே சுற்றிக்கிட்டெல்லாம் இருக்க முடியாது. ஒரு தம்பி ஆதரிச்சேன் அன்னைக்கு, இப்போ பார்த்தா அவர் அது என்ன எங்கே செய்வீங்கன்னு கேட்டீங்கல்ல, இங்கே பார் இந்த கால் இருக்குல்ல, இந்த கால் தடம் கீழே பதியணும். தெருவில் அடிமட்ட தொண்டர்கள், அடிமட்ட இடத்துல, மார்க்கெட்டில், வயலில், அங்கே போய் சந்திக்கணும் மக்களை. வானத்திலேயே உலாத்திக்கிட்டு வான தூதர்களாக இருந்துக்கிட்டு ஹெலிகாப்டரில் போய் இறங்கி ஹெலிகாப்டரில் வர்றவன் பணக்காரனுக்கு தான் சொம்படிப்பான், பணக்காரனுக்கு தான் பல்லாக்கு தூக்குவான். புரியுதுங்களா? அறிஞர் அண்ணா எப்படி வந்தா, எப்படி என்ன, எப்படி கஷ்டப்பட்டாங்க. இந்த மாதிரி லாட்ஜில் கூட தங்கலைங்க. அங்கே போனால் டூரிங் டாக்கீஸ் பேச்சு முடிச்சுட்டு 10 மணி ஆகுது, 10:30 மணி ஆகுது. மேடையில் அவங்களோட உரையை முடிச்சுட்டு, உரையெல்லாம் அவர் உரையெல்லாம் கேட்க நம்ம அப்போ பிறக்காமல் போயிட்டோம். அங்கே சாதாரணமாக போய் மக்கள் 10 பேர் இருந்திருப்பாங்க. டூரிங் டாக்கீஸில் பெஞ்ச் இருக்கும்ல, அதில் போய் வச்சு படுத்துட்டு காலையில் எழுந்திரிச்சு தண்ணி குளிச்சுட்டு அடுத்த இதுக்கு கிளம்பிடுறாங்க. அப்படி வாழ்ந்தவங்க. இன்றைக்கி தலைவர்னு வர்றவங்களாம் அப்படியா இருக்கான்? ஸ்பெஷல் ஃப்ளைட், சார்ட்டர்ட் ஃப்ளைட், இது வந்து சும்மா கற்பனை கதி. இதெல்லாம் ஒரு மயிரும் பிடுங்க முடியாது, ஒரு ஆணையம் பிடுங்க முடியாது. இதுதான் விஷயம். ஒழித்து கட்டப்பட வேண்டிய சக்தி EVM and SIR form.
பீகார்ல பிரசாந்த் கிஷோர் வந்து டெபாசிட் இல்லாம தோக்குறாரு. பீகார் எலெக்ஷன்ல அதே பிரசாந்த் கிஷோர் நடந்த நிலைமை தான் விஜய்க்கு ஏற்படுமா?
அங்கேயும் இதே மாதிரி இங்கே தோப்பாங்க. சொல்லுங்கள், ஏற்படலாம். நீங்களே சொல்லிட்டு என்ன வாயில் சொல்ல வைக்கிறீங்க. அப்படி இல்லைங்க, அவருக்கு கண்மூடித்தனமாக நான் அப்படி ஒரு இதே இடத்துல இதே நீங்கள் வந்தீங்க, ஒரு சம்பவம் நடந்தது, அப்படி ஒன்று எனக்கு தோன்றதை சொல்லிடுவேன். உணர்ச்சி வசப்பட்டோ படாமலோ நியாயத்தை சொல்லிடுவேன். ஆயிரக்கணக்கான ஃபோன் உங்கள் புண்ணியத்தில் அவ்வளவு ஃபோனு, தகவல், மெசேஜு, பாராட்டு. நான் அதை நினச்சி நான் சொல்லலை. ஆனால் அந்த மனுஷன்லேருந்து ஒரு ஃபோன் கூட வரல. 10 படம் நடித்தேன், இப்போ லியோலிலாம் நடித்தது அவர் புண்ணியத்தில் இல்லை. நம்ம டைரக்டர் அவர் என்னை வச்சு ஹீரோவாக பண்ண இருந்தார் இல்லையா, லோகேஷ் கனகராஜ்.
அது நான் வந்து போய் நின்று எனக்கு ஒரு சீட்டு கொடுங்க, நான் அந்த மாதிரி ஆளா? நான் எப்பயே பிறந்து எப்பயே பணங்காட்டு நெறி எப்பயே எல்லா தண்ணியும் எல்லா காட்டு தண்ணியும் குடித்தவன். அதனால் அது ஒரு கற்பனையான உலகத்தில் அவர் இறக்கி விடப்பட்டவர். ஓய்ப்பிரிவு பாதுகாப்பு கொடுத்துருக்காங்களா தம்பி விஜய்க்கு? இதுக்கப்புறம் ஜெட்டு கொடுத்தாங்களா? என்னங்க சொல்லுங்கள், நீங்கள் தாங்க சொல்லணும். அதுக்கப்புறம் ஜெட் பிரிவு கொடுத்துருக்காங்களாம். ஒரு சாதாரண இந்த மக்களுக்கு வந்து அடிமட்ட தொண்டர்களோட அவங்க இப்போ நீட்டை தூக்கணும், ஸ்ரீலங்கா தமிழர்களுக்கு நீளம் கிடைக்கணும், இங்கே விவசாயிகள் நிலமெல்லாம் பாழாகுது, கார்பரேட் வயமாகுது, ஃபெர்டிலைசர்ஸ் எல்லாம் பயங்கரமாக விஷமாகி கத்திரிக்காய் எவ்வளோ பெருசு வருது, கொய்யாக்காய் எவ்வளோ பெருசு வருது, பப்பாளி எவ்வளோ பெருசு வருது, எல்லாமே நஞ்சூட்டப்பட்டு வருது. இதெல்லாம் தீர்க்கிறதுக்கு மக்களோட மக்களாக போராடணும் ஒரு மனுஷன். அவர் கார்பரேட்டு கூடயும் இலுமினாட்டிகளுக்காக தான் அவர் வருவார் ஒரு இதுக்காக. அதனால் இன்றைக்கி என்னோடய முடிவு அதுதான். அவரால் ஒன்றும் செய்ய முடியாது. நீங்கள் கேட்டதுக்கு பதில் நீங்களே கேட்டீங்க, நீங்களே சொல்லிட்டீங்க.
சார், மக்களை சந்திக்க ஹெலிகாப்டர்ல போக போற விஜய் வந்து மற்ற கட்சிகளுக்கு சொம்படிக்க வந்திருக்காரா சார்?
சொல்லிட்டீங்க, அடிங்க.
இல்ல, நீங்க சொன்னீங்களே சார் அது.
சொல்லிட்டேன், நீங்கள் சொன்னதை நான் சொன்னேன். எனக்கு என்ன பயமா? ஏண்டா எவனையோ கண்டு நான் இது என்ன எனக்கு பயமா? முந்தா நேற்று வந்த மனுஷன் என்னமோ அவர் நல்லபடியாக பண்ணட்டும், சம்பாதிக்கட்டும். நிறைய சம்பாதிச்சு சொத்து வச்சுருக்காரு, நிறைய படம் எடுப்பார். ரஞ்சிதமே ரஞ்சிதமே உதடு வலிக்க கொஞ்சணுமேனு உதடு வலிக்க வலிக்க கொஞ்சிட்டு முட்டி வலிக்க எல்லா வேலையும் செஞ்சுட்டு அவர் வர்றாரு. மக்களுக்கு முட்டி வலிக்க பாடுபடுவார். முட்டியெல்லாம் வலிக்கும் இல்லையா நடந்து போனா? போப்பா நீங்கள் வேற.
சார், நீங்க திரைக்கலைஞர் விஜய் அவர்களை பத்தி இவ்வளவு விமர்சனம் வைக்கிறீங்க.
ஏங்க விமர்சனம் வைக்கணும்னு வைக்கலைங்க.
இல்ல இல்ல அதே மாதிரி
எனக்கு அதெல்லாம் எனக்கு ஒரு சும்மா போகிற போக்கில் சும்மா தட்டிட்டு போகிறது.
இல்ல
எனக்கெல்லாம் ஒரு ஈக்குவல் கிடையாது.
அதே மாதிரிதான் கமலஹாசன் அவர்கள் அரசியல் இருக்கிறாங்க. அவங்க வந்து எந்த அளவுக்கு தங்களுடைய அரசியலை நல்லபடியா நடத்துறாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க? ஏன்னா மாநில அரசுக்கு மத்திய அரசுக்கு எதிராக ஒரு போராட்ட காலத்துல கூட அவர் சமீபத்துல இல்ல. அதனால நீங்க அதை எப்படி பாக்குறீங்க?
அந்த வீராங்கனை சரியாக கேட்குறாங்க.
அதே அளவு விமர்சிக்கிறீங்களா?
கமல்ஹாசன் நிலைப்பாடு சரியானது தான். இப்போது வந்து ஸ்டேட்டை காப்பாற்றணும். நமக்கு முரண்பாடு திமுக 1000 இருக்கலாம், அதை நம்ம சரி செஞ்சுக்கலாம், நமக்குள்ள 1000 பண்ணிக்க முடியும். ஆனால் இவனோட நோக்கம் வந்து சீரழிச்சு சீர்குலைச்சி மக்களை நாசம் பண்ணி பிச்சைக்காரங்களாக்கி எல்லா பதவி எல்லா பணத்தையும் கொண்டு அதானி அம்பானி காலில் கொட்டிட்டு ஜெய கோவிந்தம் ஜெய கோவிந்தம் பாட வேண்டியதுதான். நான் வந்து ஒரு மதவாதியாலாம் இதை சொல்லலை. எனக்கு மதமெல்லாம் எனக்கு ஒன்றுமே கிடையாது. நான் சினிமாக்காரன், நடிகன், எல்லாத்துக்கும் எந்த கும்பாபிஷேகம் கூப்பிட்டியா போவேன், என்ன கொடுக்குறாங்களோ வாங்கிக்குவேன், சாப்பிடுவேன், எல்லா வீட்லேயும் சாப்பிடுவேன், எலெக்ஷனை போவோம். தரையில் வாழ்கிறவன், மக்களுக்கு தரையில் வாழ்கிற காமராஜ் எப்படி சைக்கிளில் போனார், நடந்து போனார், அந்த மாதிரி தான் அடிமட்ட மக்களுக்கு உதவணும்னா மக்களோட மக்களாக வேலை செய்யணும், நடக்கணும். நடந்து தானே ஓட்டு கேட்டு போகிறோம் எல்லாம். நீ ஹெலிகாப்டரில் வந்து அப்படியே இவங்க எல்லாம் கும்பிடுவாங்களா வந்து? நாளைக்கு பிரான்ஸ்லேருந்து ஏதோ வருதாம்ப்பா பெரிய ஹெலிகாப்டர், அப்படியா?
I don't care. இந்த கூட்டம் உங்களை அழைத்ததின் நோக்கம் SIR has be stopped. ஏழை மக்களை சீரழிக்கிறாங்க, வேலைக்கு போக முடியல, குடியானவர்கள் ஏழைகள் பாழைகள்லாம் தில்லாடிட்டு இருக்காங்க. பைத்தியக்காரத்தனமா ஒரு வக்கீல்னாலேயே இந்த ஃபார்மை ரொம்ப முடியல. 42க்கு முன்னாடி எங்கே இருந்த, 2002ல் எங்கே இருந்த, அம்மா பேர் சொல்லு, அம்மாவோட இறந்து போய் 1990ல் இறந்து போனாங்க. அப்போல்லாம் அவங்களுக்கு ஓட்டுற அட்டையே கிடையாது. அந்த ஊரில் வச்சுருப்பாங்க லிஸ்ட்டு, கூட்டிகிட்டு போவாங்க, அழகாக ஓட்டு போட்டு வருவாங்க. 30-40 வருஷம் முன்னாடி எங்கே இருந்துச்சு, இப்போ தானே கொடுத்தாங்க. ஆட்டோமேட்டிக்காக அந்தந்த கட்சிக்காரங்க அந்தந்த லிஸ்ட்டு வச்சுருப்பாங்க. அம்மா தாய் இந்தாம்மா சீட்டு வந்து ஓட்டு போடுமா அப்படின்னு ஓட்டு போட்டு அப்படியே மரியாதையாக நடத்துனாங்க. இவங்க எப்போ இந்த வாக்காளர்களை கேவலமாக நடத்துகிறானுங்களோ, இப்படி ஒரு ஃபார்மை கொடுத்து ஃபில்அப் பண்ணா அப்படின்னு ரட்டங்கால் போட்டு உட்காந்துருக்கான்னா, இது வந்து அந்த எஸ்ஐஆரின் உண்மையான பதம் என்ன? Slave I remain for you. உங்களுக்கு நான் எப்பவும் அடிமை அப்படின்னு மக்களை ஆக்கிறதுக்காக பண்ணேன்.
95% ஃபார்ம் வந்து ரிசீவ் கொடுத்தாச்சு.
ஏன் கொடுக்குறீங்க, எது கொடுக்குறீங்க? நாங்களாம் மடையர்களா? அது எப்படியா ஃபில்லப் பண்ணுவேன்? 2002ல் நீ எங்கே இருந்த, என்ன ஓட்டு போட்டேங்க? சாரி தாத்தா காலையில் சாப்பிட்டதே ஞாபகம் இருக்க மாட்டேங்குது, நைட்டு என்ன கொடுத்தோம் என்ன சாப்பிட்டோன்னு ஞாபகம் இருக்க மாட்டேங்குது. 2002ல் எங்கே இருந்தோமோ அந்த இளவு பூத்தில் ஓட்டு போட்டிருப்போம், மாறி வருவோம். நான் ஒரு நடிகை, நான் சாதாரண குரூப் டான்ஸராக இருக்கையில் ஒரு சின்ன வீட்டில் இருந்தேன். அப்போ ஓட்டுங்க வாங்கினேன், சம்பாரித்தேன், வீடு கட்டினேன், வாடகைக்கு விட்டேன். இப்போ ஓட்டு அங்கேயே தான் 25-30 வருஷமாக இருக்குது. புரியுதுங்களா? நான் அது போய் அங்கே போய் ஓட்டு போட்டுருவேன்.
பிக் பாஸுக்கு வந்து தடை விதிக்கணும்னு சொல்லிட்டு பெரிய பூதாகரமா வெடிச்சிட்டு இருக்குது. ஏன்னா கலாச்சாரத்துக்கு வந்து சீர்கேடா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வேல்முருகன் அவர்கள், வாழ்வுரிமை கட்சி வேல்முருகன் அவர்கள் கூட போராட்டம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. நம்மளே பாக்குறோம் அந்த நிகழ்ச்சியில அடிக்கடி அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது.
இப்போ நான் இது ரெண்டுக்கு கூட்டியிருக்கேன். நீங்கள் பிக் பாஸ்க்கு ஏன் போகிறீங்க?
அதுக்கு நீங்க என்ன பண்றீங்க? இல்ல, இப்போ நடந்த சம்பவத்துல இல்ல நான் பார்க்கல,
நீங்கள் அதை ஏன் பார்க்குறீங்க? நான் அந்த கரும்பை பார்க்குறதே இல்லை. எவனோ எவன் கூடயோ கட்டி பிடிச்சிக்கிட்டோம். ஏ பன்னியெல்லாம் போய் எங்கள் பன்னியை மாதிரி உட்காந்து சேத்துல புரண்டா புரண்டுட்டு போகட்டும். நீங்கள் ஏன் பார்க்குறீங்க? நல்ல சீரியல் பாருங்கள். சன் டிவியில் அந்த நேரத்தில் என்னப்பா ஓடுது, அப்புறம் அந்த விஜய் டிவியில் அதுதான் காட்டுறாங்களோ. அந்த கரும்பு ஏங்க பார்க்குறீங்க? 9 மணிக்கு படுத்து தூங்கிடுங்க. பிரம்ம முகூர்த்தத்தில் 3 to 5 எந்திரிங்க, வாழ்க்கை ஜாலியாக இருக்கும். ஏதோ அவங்க பொழப்பு ஓட்டுறாங்க. என்ன கேட்க வந்தீங்க?
அதுதான் அந்த நிகழ்ச்சியை தடை பண்ணணும்னு நீங்க நினைக்கிறீங்களான்னு கேக்குறேன்.
நீ எதுக்காக கூட்டிருக்கீங்க? பிக் பாஸ் தடை வேணும். அது தடை என்ன? இப்போ என்ன வெங்காயம் விளக்கமாத்து கட்டு இருந்தால் எனக்கு என்ன?
இல்ல, சமூக மக்கள் அழிக்கிறது.
அவங்க சம்பாதிக்கிறாங்க. சமூகத்தை இதுதான் சீரழிக்குது. பிஜேபி சர்க்கார் தான், பிஜேபி சர்க்கார் தான் சீரழிக்குது.